தீபங்கிறது வந்து சாமி, அஹ், சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் பிரம்மா இது பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் ஒரு போட்டி வந்தது. உலகத்தில் நீ பெரியவனா நான் பெரியவனான்னு அவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு இப்போ ஈகோ வந்துடுது. அவங்க என்ன பண்ண, நான் தான் சிறந்தவன் அப்படின்னு பிரம்மா சொல்கிறாரு. விஷ்ணு நான் தான் உலகத்தில் பெரியவன்னு இப்போ விஷ்ணு சொல்கிறாரு. இவங்க ரெண்டு பேருல போயிட்டு வந்தது. வா சரி வா, நம்ம போய் சிவனை போய் இப்போ கேட்போம், நம்ம யார் சிறந்தவன்னு சிவனே சொல்லட்டும் அப்படின்னு சிவபெருமான்கிட்ட போகிறாங்க. போன உடனே அவர் சிவன் என்ன சொல்கிறாரு, என்ன என்னுடைய அடிமுடிய ஒருத்தரும் என்னுடைய தலைமுடிய ஒருத்தரும் போய் யார் பார்த்துட்டு வரீங்களோ அவங்க தான் சிறந்தவன், அவங்க தான் பெரியவன் அப்படின்னு சிவபெருமான் சொல்கிறாரு. இதில் இவங்க என்ன பண்ணுறாங்க, ரெண்டு பேருமே போட்டி. விஷ்ணு என்ன பண்ணுறாரு, வராக அவதாரம் எடுத்து எடுத்து பூமியை நோண்டிக்கிட்டு அவர் பாதத்தை பார்க்க போகிறாரு. அவரால் பார்க்கவும் முடியல. எவ்வளோ தூரம் போகிறாரு, போய் அவரால் பார்க்க முடியல, திரும்பி வந்துடுறாரு. பிரம்மா என்ன பண்ணுறாரு, அன்னப்பறவையாக இது எடுத்து மேலே போயிட்டுருக்காரு. மேலே போய் முடியை பார்க்க போகிறாரு. இவரு போகிறாரு போகிறாரு, முடியை பார்க்க முடியல. இவரு வானத்துக்கு இதுக்குமா நிற்கிறாரு. அப்போ என்ன பண்ணுறாரு, மேலேருந்து பகவான் முடியிலிருந்து தாழம்பு கீழே இறங்குது. அதை பார்த்துட்டு பிரம்மா என்ன பண்ணுறாரு, தாழம்பூவை நோக்கி நான் வந்து முடியை பார்த்துட்டு வரேன்னு நீ சிவன்கிட்ட வந்து சொல்லு அப்படின்னு அன்னப்பறவையை கேட்குறாரு. அதுவும் சரி பிரம்மா கேட்குறாருன்னு அன்னப்பறவையும் ஒத்துக்கிச்சு. அது வந்து என்ன பண்ணுது, பிரம்மா கிட்ட இது சிவன்கிட்ட வந்து இவர் நம்ம கிட்ட இருந்து தான் மேலேருந்து தான் ஒரு முடியை பார்த்துட்டு தான் வராரு கீழே அப்படின்னு அன்னப்பறவை போய் சொல்லுது. அப்புறம் அவருக்கு தெரியாததா, பகவானுக்கு தெரியாததா அதெல்லாம்? அவரு நீ பொய் சொல்கிற. இவரு முதல்ல விஷ்ணு வந்து ஒத்துக்கிட்டாரு, நான் உங்கள் பாதத்தை பார்க்க முடியலன்னு ஒத்துட்டாரு. பிரம்மா வந்து நான் உங்கள் முடியை பார்த்துட்டு வரேன்னு சொல்கிறாரு. அப்போ சிவபெருமானுக்கு அவர் தெரியாதது ஒன்றும் கிடையாது இல்லையா, அவர் எல்லாமே அணி அறிந்தவர். அவர் வந்து என்ன பண்ணுறாரு, பிரம்மாவுக்கு சாபம் கொடுத்தாரு. உனக்கு தமிழ் நாட்டில் எங்கேயுமே உனக்கு கோவில் அமையாது, உனக்கு இருக்காது. தாழம்பூவுக்கு என்ன பண்ணுறாரு, நீ பூஜைக்கு உகந்த மலர் இல்லை அப்படின்னு தாழம்பூவுக்கு ஒரு இது விடுறாரு. இந்த அடியும் முடியுமா நின்ன இடம் நம்ம திருவண்ணாமலை தான். அதுக்காக தான் வருஷாந்தரத்தில் வருஷாந்தரமாக அந்த ஜோ இது மகா மகர ஜோதி மகா ஜோதி நடக்குது. வேற ஒன்றும் இல்லை, அதுதான் அதுக்காக.